எல்லோருக்கும் வணக்கம். பணியாள்போல் வந்து உதவி செய்த விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஜெனாபாய் 13ஆம் நூற்றாண்டில் பிறந்தவள். இவளுடைய வாழ்க்கை மிகவும் எளிமையாக இருந்தது. இவள் பிறந்தது ஒரு சிறிய சமூகத்தில் இருந்தாலும் அவளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் விட்டலன் மீது கொண்ட பக்தியால் நிரம்பியிருந்தது. அவள் நாமதேவரின் வீட்டில் வேலை பார்த்து வந்தாள். நாமதேவர் வீட்டிலேயே வளர்ந்து வந்தாள். ஜெனாபாய் துப்புரவு பணி, பாத்திரம் கழுவுதல், சமையல் போன்ற வேலைகளை செய்தபடி விட்டலா விட்டலா என்று பாடுவாள். அவள் பாடிய அபங்கங்கள் மிகவும் உணர்வுடன் இருக்கும். ஒரு நாள் அவளை மிகவும் இழிவாக பேசினார்கள். நீ ஒரு வேலைக்காரி, உன் பாடல்களை விட்டலன் கேட்பாரா என்று அவளை இழிவுபடுத்தினார்கள். அதை ஜெனாபாய் கேட்டு அமைதியாக இருந்தாள். அதே நேரத்தில் பக்தியில் திலக்கமாய் விட்டலனையே பாடி வந்தாள். அந்த இரவு ஜெனாபாய் விட்டலனையே நினைத்து அழுது கொண்டு பாடிக்கொண்டிருந்தாள். அடுத்த நாள் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. வீட்டில் அனைத்தும் சுத்தமாக இருந்தது. ஆனால் ஜெனாபாய் எந்த வேலையும் செய்யவில்லை. யார் செய்தார்கள் என்று யாருக்குமே புரியவில்லை. அந்த இரவு விட்டலன் நாமதேவரின் கனவில் வந்தார். நாமதேவா, ஜனாபாய் என்னை மட்டுமே பாடுகிறாள், நெஞ்சார வணங்குகிறாள். அவளுக்காக நான் தான் வீட்டு பணிகளை முடித்தேன். எனக்கு பட்டம் தேவையில்லை, கல்வி, கோவில், மதம் எதுவுமே தேவையில்லை. உண்மையான அன்பு, பக்தி இருந்தால் நானே வந்து பக்தர்களுக்கு உதவுவேன் என்று கூறினார். அதை கேட்டதும் நாமதேவர் அங்கு இழிவு செய்தவர்களை பார்த்து இவ்வாறு சொன்னார். கிண்டல் செய்தவர்களுக்கு ஜனாபாயின் பக்தி புரிந்துவிட்டது. அனைவரும் அவளிடம் மன்னிப்பு கேட்டார்கள். ஜனாபாய் அனைத்தும் விட்டலன் செயல் என்று உருகி விட்டலனையே பாடி வந்தாள். இதை ஒரு சிறு பாட்டு வடிவில் காணலாம். சின்ன வீட்டு வேலைக்காரி, சீரான பக்தி கொண்டவள், சிறு மனதில் பெரிய விட்டலனை தினமும் பாடி அழைத்தவள். வந்தேன் நான் என்றான் விட்டலன். வேலைகளும் செய்துவிட்டான் விட்டலன். ஜனாபாயின் உள்ளம் தூய்மை என்று இறைவன் காட்சியாய் மாறினான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஜனாபாய் போல் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.